Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சனுடைய மெசேஜ் உங்கள் பர்சனுடைய message your person has a message for you. Okay, அவங்க உங்களுக்கு சொல்ல நினைக்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So let's see one by one. So உங்களுக்கு நீங்கள் யாரோட மெசேஜ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. ஸோ அவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்ப்போம். Please spirit. So first message, six of swords. அவங்க என்ன மெசேஜ் சொல்ல நினைக்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் பிரச்சனைகளை வந்து அவங்க பிரச்சனையாகவே பார்த்துட்டே இருந்திருப்பாங்க மேபி. இப்போ வந்து நான் வந்து பிரச்சனையை வேறு மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நான் வந்து புதுசாக ஒரு சேஃபான ஒரு டைரெக்ஷனை வந்து பார்த்துட்டு இருக்கேன், எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை சேஃபாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு மேரேஜ் ஆயிருந்தது அப்படின்னா ஃபேமிலியோடு வந்து நம்ம ஷிஃப்ட் ஆகலாம் அப்படின்னு ஒரு சிலருக்கு நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஷிஃப்ட் ஆக மனசே இல்லாட்டா கூட அவங்க இரு நீங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து வேறு பிளேஸ்க்கு வந்துட்டு ஷிஃப்ட் ஆகலாம் அப்படின்ற ஒரு ஒரு மனசாக, அதாவது வேறு வழி இல்லை, அப்படி ஆனால் தான் ரிலேஷன்ஷிப்பு சேஃபாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துட்டு வருது அப்படின்னு வந்து அவங்க சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய message, wow, ace of cups. புதுசாக வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை மறுபடியும் புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? கொஞ்சம் ஓவர் இமோஷ்னலாக இருக்காங்க அப்படின்றது தெரியுது அவங்களுடைய ஃபீலிங்ஸ் பார்க்கும்போது. பட் எனிஹோ இங்கே வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு புதுசாக புதுப்பிக்கணும் அதான் அப்படின்ற ஒரு, அதாவது ரீயூனியன் எடுத்துக்கோங்க, அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஓகே, அண்டு ஸோ ஒரு அந்த ஒரு கை அன்பு அப்படின்றது அவங்கள்ட்ட வந்து உருவாகுது அப்படின்றது தெரியுது. And what they want to tell you, அடுத்து இன்னும் என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் ஸ்டெப் எடுக்காத மாதிரி உங்களுக்கு உனக்கு வந்து தெரியலாம், but I am taking steps slowly. என் சைட்லேருந்து செயல் வந்து ஆக்ஷன் வந்து ஸ்லோவாக இருக்குது, இருக்கும் இருக்கிற மாதிரி தெரியும். எனிகோ நான் வந்து ஸ்டெபிலிட்டியை நோக்கி எடுத்துகிட்டு போகணுன்னு நினைக்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க. ஓகேவா? அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது கண்டிப்பாக. ஸோ ஸ்லோவாக நான் வந்து ஸ்டெப் எடுக்கிறேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப லோன்லியாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றாங்க ஹெர்மிட். ஸோ லோன்லியாக வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் then இன்னும் யோசிக்கிறாங்க பயங்கரமாக. ஸோ ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்களுக்குள்ளே ஏற்பட்டுருக்கு. ஓகே, என்னால் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து இதை நோக்கி என்னால் ஸ்பீடாக ஸ்டெப் எடுத்து வரவும் முடியல, இதை விட்டுட்டும் என்னால் இருக்க முடியல. ஸோ நீங்கள் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுறதா சொல்ல நினைக்கிறாங்க. அண்டு மேரேஜை பற்றி திங்க் பண்ணுறாங்க. Deeply they are thinking about marriage. ஒரு சிலர் வந்து உங்களை மேரேஜ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து அவங்களுக்கு நியூ ப்ரப்போசல் வந்திருக்கலாம், அந்த நியூஸ் உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. அதை பற்றி ஒரு முடிவு இன்னும் எடுக்கலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அண்ட் then empress பார்க்கும்போது ஒரு சிலருக்கு அவங்க மதர் எனர்ஜியை பற்றி அவங்க திங்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். அவங்க அம்மா சைட்லேருந்து என்ன பதில் வருது அப்படின்னு வந்து தெரியல எனக்கு அப்படின்னு சொல்ல நினைக்கிறாங்க. அதர்வைஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் ரொம்ப அன்பாக இருக்கணும் எல்லார் மேலேயும் அப்படின்றத அவங்க எதிர்பார்க்குறாங்க. இருப்பீங்களா அப்படின்னு யோசிக்கலாம் ஒரு சிலருக்கு. ஸோ அவங்க சொ அவங்க சொல்ல நினைக்கிற மெசேஜ் என்னென்னா, நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு நியூ பிகினிங் வேணும், ஓகே, அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. பட் என்ன முடிவு எடுக்குன்னு தெரில, ஒரு ஜக்லிங் மைண்ட் செட். அதனால தான் நான் வந்து இமோஷன்ஸ் வெளிக்காட்டாமல் இருக்கிறேன். அண்ட் ஆல்சோ ஹார்ட் பிரேக்கும் இருக்குது, அதையும் நான் வந்து வெளிக்காட்டலை. அண்டு இதில் வந்து தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் வந்து இருக்கலாம், அதை நான் அவாய்ட் பண்ணுறேன், பண்ணணுன்ட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்ல விரும்புகிறாங்க. ஓகே, ஸோ கெட் டுகெதர் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத அவங்க யோசிக்கிறாங்க. பட் இன்னும் என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு புரியப்படலை. Okay, they want to put effort. பாருங்கள், அகெயின் அண்ட் அகெயின் அதுதான் அவங்களுக்கு வந்து ஹர்ட் ஹார்ட் பிரேக் இருக்குது. உண்மையாக கரெக்டான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹெரஃபன். ஸோ மேரேஜும் யோசிக்கிறாங்க, அதுவும் ட்ரெடிஷ்னலாக நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ ரீயூனியன் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. சுச்சுவேஷன் வந்து ஹீல் ஆகி பேலன்ஸ் ஆகணும், அதனால பொறுமையாக வந்துட்டு வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு அவங்க சொல்ல விரும்புகிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் அவங்க பர்சன் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிற message. Okay, so thank you for வாட்சிங். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I meet in my next video. Take care. Bye.